மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு.தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. பீளமேடு பகுதி ஒன்று வார்டு எண் இருபத்தி ஏழு பீளமேடு ரங்கம்மாள் கோவில் வீதி பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் க. மணிகண்டன் மேற்பார்வையில் பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் தலைமையில் இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கோவை அருண், துரை, பிரவீன், வார்டு துணை செயலாளர் ஏ. செந்தில்குமார், பகுதி துணை செயலாளர் லட்சுமி, எலக்ட்ரிக் வேலு, பூவை சுரேஷ், பூபதி, அக்பர் பாய், மகளிர் அணி துணை அமைப்பாளர் லோகேஸ்வரி, அங்கமுத்து, அன்பழகன், mill Ravi, Krishnamurthy, L M W Seenu, Desingh Raja, Bhaskaran, Rajendran, Ayyappavannan, Mathivanan, Murugesan, மகளிரணி அன்பரசி, விஜயகுமாரி, திலகவதி, மகேஸ்வரி, பூவை துரைசாமி, ஜெயராஜ், அஜய், பரத், கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.